ஐயா. அன்றாடும் வேண்டியே ஆகாரம் தாருமே, தீமையனை அணுகாமல் காக்கும் தேவனே. அன்றாடும் வேண்டியே ஆகாரம் தாருமே, தீமையனை அணுகாமல் காக்கும் தேவனே. நினைப்பதற்கும் ஜெபிப்பதற்கும் அதிகமாக செய்பவரே. நினைப்பதற்கும் ஜெபிப்பதற்கும் அதிகமாக செய்பவரே. எனக்காகவே யாவையும் செய்து முடிப்பீர். நன்றி நன்றி ஐயா. என் பாவங்கள் யாவையும் சுமந்து கொண்டீரே. நன்றி நன்றி ஐயா. ஆபிரகாமை அழைத்து ஆசீர்வாதம் கொடுத்தீரே, அது போல என்னையும் ஆசீர்வதியும். ஆபிரகாமும் அழைத்தீரே, ஆசீர்வாதம் கொடுத்தீரே, அது போல என்னையும் ஆசீர்வதியும். நினைப்பதற்கும் ஜெபிப்பதற்கும் அதிகமாக செய்பவரே. நன்றி நன்றி ஐயா. நினைப்பதற்கும் ஜெபிப்பதற்கும் அதிகமாக செய்பவரே. நினைப்பதற்கும் ஜெபிப்பதற்கும் அதிகமாக செய்பவரே. எனக்காகவே யாவையும் செய்து முடித்தீர். நன்றி நன்றி ஐயா. எனக்காகவே யாவையும் செய்து முடித்தீர். நன்றி நன்றி ஐயா.
ஓகே, இந்த நாளிலே அழைப்பை ஏற்று வந்த உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இது நம்முடைய ஐக்கியம், நம்முடைய கூடுகை. அழைப்பு தெரிஞ்சால் போதும். இது கல்யாணமோ காது குத்தோ பர்த்டே ஃபங்க்ஷனோ கிடையாது. இது ஊழியர் ஐக்கியம். தெரிஞ்சிச்சா அவங்க பாட்டு வந்து வரணுமா, வானா வா வரலாமா அதெல்லாம் கேட்கவே கூடாது. வந்துடணும். ஆனால் டைமுக்கு வந்துடணும், அதான் மேட்ரு. அதுக்காக சோத்திரம். இந்த நாட்டில் நமக்காய் வந்து சிறப்பித்து நடத்தி கொண்ட ராபர்ட் ராஜன் ஐயா, ஐயா ரமேஷ் ஐயா, சுரேஷ் ஐயா அவர்களுக்கும் டீமில் இருக்க எல்லாருக்கும் நாட்டில் நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அது மாத்திரமல்ல, இந்த நாட்டிலே நமக்கு பரிசுகள் அந்த காரியங்கள்லாம் ஒழுங்குபடுத்தி தந்திருக்கிறாங்க. அதுக்காக நாங்கள் நன்றி செலுத்திக் கொள்கிறோம். இந்த நாட்களிலே கர்த்தர் பெரிய காரியங்களை செய்கிறார். அதுபோல இந்த நாட்களில் நம் மத்தியிலே தொடர்ந்து ஜெபிங்க. இன்னும் நிறைய காரியங்கள் வாம் மூலமாக செய்ய போகிறாங்க. சரி, நிறைய பிளான் பண்ணியிருக்கிறோம். இன்னும் சொல்லப்போனால் நிறைய ஊழியங்கள் இப்போ நம்ம செய்கிறத பார்த்து Tirupatturல இந்த வாம் ஊழியத்தின் நிமித்தமாக அநேகர் கேள்விப்பட்டு நிறைய தொடர்புகளை ஆண்டு கொடுக்கிறார். நான் அதான் சொல்றேன், நான் ஊழியர்களுக்கு உண்மையாக இருக்குன்னு நான் நினைக்கிறவன். அதனால் இந்த நாட்டில் நிறைய என்னை காத்து நான் சிலதெல்லாம் வானான்னு சொல்லிடுறேன். எனக்கு நிறைய ப்ரோக்ராம் வேணாம் அப்படின்னு நான் சொல்கிறேன். ஏன்னா அவங்க சொல்கிறாங்க, ஐயா உங்களை விட்டா உங்க தான் ஐயா அப்படின்னு. நான் நெத்தியில் எண்ணத்தில் என்ன வசனம் எண்ணில் என்ன கண்டீர் ஆண்டவரே அப்படின்ற மாதிரி நான் ஜெபம் பண்ணுற சில காரியங்களுக்காக இந்த நாள் அப்படியே இருக்கிறாங்க. அதனால் வந்து இந்த ஐக்கியத்தை கேள்விப்பட்டால் போதும் நீங்கள் வாங்க, தயவு செய்து உங்களை ரெண்டு கரங்களை கூப்பிட்டுக்கிறேன். அதனால் அது பலவிதமாக பல பேர் பலவிதமாக சொல்லலாம். அதுக்கெல்லாம் கர்த்தர் நியாயாதிபதி அவர். அதனால் வந்து ஒரு கூட்டம் நடத்தணும் எவ்வளோ கஷ்டம்னு உங்களுக்கு தெரியும். நீங்கள் சர்ச்சில் மீட்டிங் நடத்துகிறோம், நம்ம எல்லாம் தெரியும். அதனால் எல்லாத்தையும் நம்ம பார்க்கணும். நம்ம டைமுக்கு வந்து எல்லாருக்கும் வந்துருங்க, கேள்விப்பட்டு வந்துடுங்க. அதனால் வந்து நாட்கள் அதுக்காக நன்றி சொல்லிட்டு இந்த வந்து அருமையான வேளையில் நம்ம மத்தியில் தங்கபாண்டியன் பாஸ்டர் வந்து கடைசியாக ஜெபம் பண்ணி நம்மளுக்கு முடிப்பாங்க. அடுத்து அறிவிப்பு ஐயா ஜெயந்த் ஐயா அறிவிப்பு கொடுப்பாங்க. நானும் ஒரு அறிவிப்பு கொடுக்கலான்னு இருக்கிறேன். இப்போ ஜெபம் பண்ணி முடிச்சுட்டு போய் அறிவிப்பு கொடுத்துட்டு அடுத்தது கொடுத்துருவோம்.
ஸ்தோத்திரம். ஜெபிப்போம். கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். ஜீசஸ் ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவே ஸ்தோத்திரம். அன்பு தகப்பனே உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தாவே ஸ்தோத்திரம். இயேசுவே, இதோ நான் அக்கினி ஜீசஸ் அக்கினியை போட வந்தேன், அது இப்பொழுது பற்றி என்று சொல்லி விரும்புகிற உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
ஹல்லேலூயா.
ஸ்தோத்திரப்பா. இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம். தகப்பனே, எங்கேயோ
அப்பா.
அப்பா இயேசுவே, அதிக சத்தம் இல்லாமல் ஆண்டவரே எளிமையான முறையில உம்முடைய மகனோடு கூட எங்களோடு பேசினதுக்காய் ஸ்தோத்திரம். எங்க எல்லாரையும் ஆண்டவரே கோலியாத்துக்கு முன்பதாக நிறுத்தி அவருடைய தலைகளை வெட்டி வீழ்த்தக்கூடிய அளவுக்கு எங்களுடைய ஜெப வாழ்க்கை மாறட்டும் ஆண்டவரே. எங்களுடைய பார்வைகள் மாறட்டும், இந்த ஜெப வாழ்க்கை மாறட்டும், எங்களுடைய ஆண்டவரே சுபாவங்கள் மாறட்டும். முழங்கால்களை கர்த்தர் பலப்படுத்தும் அப்பா. இந்த முழங்கால்களை கர்த்தர் பலப்படுத்தும். இயேசுவே, நாங்கள் நிற்கிற இடம் ஒரு யுத்த பூமியா இருக்கட்டும், அதுல ஜெயத்தை எங்களுக்கு தரும்படி நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, பல பகுதியிலிருந்து வந்திருக்கிற ஒவ்வொரு ஊழியர்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். ஒரு கரம் ஆண்டவரே எங்களுக்காக அடிக்கப்பட்ட காயப்பட்ட கரம், ரத்தமும் காயமுமா இருக்கிற அந்த கரம் எங்கள் மேல் அமரட்டும் ஆண்டவரே. எங்க எல்லாரும் மேலே அமரட்டும், எங்க எல்லாரும் மேலே அமரட்டும். எங்களை பாரப்படுத்தட்டும் ஆண்டவரே, எங்களை பாரப்படுத்தட்டும். இருக்கிற இடத்தை அசைக்கக்கூடிய ஆண்டவரே ஊழியனாய் மாறட்டும். உங்க சித்தத்தை மாத்திரம் செய்ய என்னுடைய பார்வைகளை மாற்றுங்க ஆண்டவரே. நாங்க விலகி போக கூடாதப்பா. எங்கள் வாழ்க்கையில எங்க ஊழியத்துல வருகிற சவால்களை எதிர்நோக்கி செல்ல எங்களுக்கு போதுமான பலத்தை தாங்கப்பா, போதுமான பலத்தை தாங்க ஆண்டவரே. எங்கள் கண்களும் எங்கள் கண்கள் தண்ணீரும் எங்கள் தலை தண்ணீரும் ஆனால் நலமாயிருக்கும் என்று வாசிக்கிறோம். எங்கள் கண்களை கண்ணீராய் மாற்றும், எங்கள் தலையில தண்ணீராய் மாற்றும் இயேசப்பா. இயேசுவே, தாழ்த்தி ஜெபிக்கிறோம். பிள்ளைகளுக்குள்ள ஆண்டவரே, ஊழியர்களுக்குள்ள, ஊழியர்களுக்குள்ள நீ போட்ட ஆண்டவரே அந்த அக்கினி, அது அக்கினி ஜுவாலையாய் பலிக்க நீங்க உதவி செய்யுங்க. ஒவ்வொரு மாதமும் எங்களை வித்தியாசமாய் கேட்க செய்யுங்க ஆண்டவரே. ஒவ்வொரு மாதமும் எங்களுடைய வாழ்க்கையில ஆண்டவரே அநேக தடவை நாங்கள் படித்தாலும் வித்தியாசமான சத்தத்தை கேட்க உதவி செய்யும் ஆண்டவரே. உங்களுக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஒரு அப்போஸ்தலர் மினிஸ்ட்ரி மூலியமாக பெரிய மாற்றத்தை காண்கிறோம் ஆண்டவரே. நீங்க கொடுத்த ஊழியத்தை நாங்க எப்படி செஞ்சு முடித்து மரிக்க உதவி செய்யுங்க. நாமத்தை தேவன் மகிமைப்படுத்துங்க ஆண்டவரே. நீங்க மகிமைப்படுத்துங்க. உங்களை மட்டும் நம்புற ஆண்டவரே, உங்களை மாத்திரம் நம்புறோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். இயேசுவின் உயிர்த்தெழுந்த நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே.
சேர்ந்து சொல்லலாம். என் ஆத்துமாவே, என் முழு உள்ளமே, என் ஆத்துமா கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தர் செய்த சர்வ உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம்.
நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் பிதாவாகிய தேவனுடைய ஆசீர்வாதமும் ஆளுகையும் பரிசுத்த ஆவியானவருடைய வழிநடத்துதலும் பாதுகாப்பும் நாம் அனைவரோடு கூட என்றென்றைக்கும் நிலைத்திருப்பதாக. ஆமென். ஆமென்.
எல்லாருக்கும் இங்கே ஸ்டேஜில் கூப்பிட்டா டைம் ஆகிடும். அதனால் வந்து உங்களுக்கு ஒரு சாம்பிளுக்காக லீடர்ஸ் மட்டும் விஸ்வநாத ஐயா வாங்க ஐயா, வாங்க. அடுத்து யாரா விட்டுருக்கோமா? லீடர்ஸ் வேறு யாரும் விட்டுக்கிறோமா? இல்லை, அவங்க 3 பேர் வரல. ஜான் வாங்க, முன்னாடி வாங்க. ஓகே, இல்லை உங்களுக்கு மட்டும் கொடுத்துருங்க. ஆமாம், நீங்கள் நில்லுங்க ஃபஸ்ட்டு.